வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம திருப்பூர் இராக்கியாபாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். 9th 10th students சூப்பராக அமைதியாக அருமையாக கவனிச்சாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த லைசால் மேமுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 74,823 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கிற மூலமாக நாங்கள் போடுற புத்தம்புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஜீனியஸ், நாங்கள் ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போடுறது, தன்னம்பிக்கை எப்படி அதிகப்படுத்துறது, இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் புத்தகங்கள் இருக்கும் ஜீனியஸ். அந்த புக்கு வேணுங்கிறவங்க நாளைக்கு நீங்கள் புஷ்பா மேம்கிட்ட நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஜீனியஸ். இந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாங்கி படிங்க, நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான் ஜீனியஸ். ஓகே ஜீனியஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி கிளாஸ் ஃபீட்பேக் சொன்ன நம்ம சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். முக்கியமாக குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவ்வளோ அமைதியாக கவனிச்சிங்க. Thank you genius. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள்.
ஸோ இது வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு இல்லையா? எப்படி இருந்துச்சு கிளாஸ்? நாங்கள் எடுத்ததோட நல்லா இருந்துச்சு. கக்கல் குழம்பு தானே எப்போவுமே ருசியாக இருக்கும். அது உண்மை தானே? அது எப்படி சொல்கிறோங்கிறதுல தான் எல்லா சுவையும் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி சார் வந்து நாங்கள் தினமும் வந்து உங்களுக்கு பாடம் நடத்துகிறோம். சார் ஏதோ ஒரு நாள் வந்து சொல்லிக் கொடுத்தாலும் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறாரு. போன வாரம் பார்த்தீங்கன்னா சின்ன கிளாஸில் 1 to 5th, அப்புறம் நம்ம கிளாஸில் இருந்து 6 to 6 to 8 வரைக்கும் அந்த கிளாஸ் எடுத்தாங்க.
6th 7th 8th.
அந்த குழந்தைங்க ரொம்ப கவனித்து ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ அதே கிளாஸ் உங்களுக்கு எடுக்கணும்னு சார் ஆசைப்பட்டார். அதே மாதிரி நாங்களும் ஆசைப்பட்டோம். உனக்கும் சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணணும், நாங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் உனக்கு சில விஷயங்கள் புரியுறதில்ல. சார் மாதிரி ஆட்கள் வந்து சில எடுத்துக்காட்டுகளோட இப்போ காட்டினார் இல்லையா, தன்னம்பிக்கைக்கு எப்படி ஆல்பமெல்லாம் காட்டும்போது உனக்கு அதோட சிறப்பாக புரியுது இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த கிளாஸ் ஏற்பாடு பண்ணோம். மோட்டிவேஷனு, அதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து ஈஸியாக மேத்ஸ் கற்றுக்கிறது, அப்புறம் நம்ம அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கணுங்கிற விஷயம் வந்து ரொம்ப எல்லாருமே எனக்கே கண்ணீர் வர்ற மாதிரி அன்னைக்கே அப்படி தான் இருந்துச்சு, இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாரு. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு அன்பு பாசம் வருதா, அதோட அக்கறை வருதா நம்ம பேரண்ட்ஸ் மீது, நமக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க மீது நம்ம வந்து எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சுருக்கிறோம், உண்மையாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இனியாவது நம்ம யோசனை பண்ணி என்ன பண்ணணும், அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். புரிஞ்சுதா? இந்த வகுப்பை வந்து மிக சிறப்பாக இந்த 1.5 மணி நேரம் உங்களுக்கு நடத்தி சிறப்பு செய்த விஜயகுமார் ஆசிரியர் அவர்களுக்கு. அவரை பற்றி சொல்லணும்னா, நானும் அவரெல்லாம் ஒரே ஊர் தான், மேட்டுப்பாளையம் தான். நான் மேட்டுப்பாளையத்தில் ஒரு பள்ளியில் பணியாற்றி கொண்டிருந்த போது அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து இதே மாதிரி மோட்டிவேஷன் கொடுத்தாரு. அதனால் எனக்கு முன்பே தெரியும். இவரை பற்றி இன்னும் நிறைய இருக்குது சொல்லலாம். ஒரு சமூக ஆர்வலரும் கூட. இது மட்டும் வேலை இல்லை, சாலை பாதுகாப்பு விதிகளை பற்றி மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இவர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினதை நான் பார்த்துருக்குறேன். அவர் என்னையும் பார்த்துருக்காரு, நான் அவரை பார்த்துருக்கேன் கூட்டத்தில். அதுக்கப்புறம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா, காலை பொழுதுல மேட்டுப்பாளையத்தில் தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு 4 பேர் வந்து உடம்பு முடியாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க. ஸோ நான் ஒரு முறை என் கண் கூட பார்த்தது, காலையில் அவர் சொந்த செலவில் டிஃபன் வாங்கிட்டு வந்து அவங்க 4 பேர்த்துக்கு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தன்னுடைய வேலைக்கு போகிறத நான் ஒரு முறை பார்த்துருக்கேன். அது தொடர்ந்து அந்த மாதிரி சமூக சேவைகளையும் அவர் தொடர்ந்து செய்து வர்றார். நான் பார்த்த 2 விஷயம், பார்க்காத 1000 விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கும். அந்த அந்த பணி அவர் அப்புறம் அவங்க அம்மா அப்பாவை சொன்னார் இல்லையா, அப்பா அம்மா எப்படி கவனிச்சுட்டாரு. அப்போ ஒரு ரோட்டோரமாக சாலையோரமாக இருக்கக்கூடிய ஒரு அனாதைகளுக்கு அவர் உதவி செய்யும்போது அவங்க அப்பா அம்மாவை அவர் எந்த அளவுக்கு பார்த்துக்குவாருங்கிறத நாம் வந்து என்ன பண்ணணும், நினச்சி பார்த்து அதன் மாதிரி நம்மளுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும், மரியாதையுடன் நடத்தணும். அவருடைய இந்த சமூக பணியும் இந்த ஆர்வமும் வந்து மென்மேலும் அவருக்கு என்ன பண்ணணும், வளரணும். தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதுமே அவருடைய பணி தொடர வேண்டும் என்று அந்த சக்தி இறைவன் அவருக்கு வழங்க வேண்டும் என்று அவருக்கு இந்த சமயத்தில் நம்ம அனைவரின் சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா, உடன் பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அனைவரின் சார்பிலை மீண்டும் அவருக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜீனியஸ் தங்கங்களா, ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அல்லது கமெண்ட் பாக்ஸில் ஒரு important easy maths video link கொடுத்துருக்கேன். அதை இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த வீடியோவும் பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் படிச்சுக்கிறேன். மெமரி Easy Maths புக்கு வேணுங்கிறவங்க நாளைக்கு புஷ்பா மேம்கிட்ட நீங்கள் வாங்கி படித்து நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. Thank you genius. நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ்.